கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தில் ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம 1 சாமுவேல் 23 அதிகாரங்கள் பார்த்துக்கிறோம். 23வது அதிகாரத்துல சவுல் வந்து தாவீதை நெருக்கிட்டாப்புல, பக்கத்துல வந்து வளைந்து கொண்டாப்புல. ஆனா அந்த சூழ்நிலையில கர்த்தர் வந்து என்ன செஞ்சாரு, தாவீதை சவுலின் கைக்கு தப்பு வைக்கிறதுக்காக பெலிஸ்தர் தேசத்துல உள்ள மக்கள் என்ன செஞ்சுட்டாரு, இஸ்ரவேல் தேசத்துக்கு விரோதமாக படையெடுத்து வர வைத்து அங்கிருந்து ஒரு ஆள் என்ன செஞ்சாரு, ஓடி வந்து சவுல்கிட்ட வந்து சொல்றாரு, பெலிஸ்தர்கள் நம்முடைய தேசத்தின் மேல் படையெடுத்து வந்துட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே சவுல் என்ன செஞ்சான், தாவீதை பின்தொடரை விட்டுட்டு நேரே பெலிஸ்தரை எதிர்க்க முடியும்னு செஞ்சான், புறப்பட்டு போயிட்டான். அதனால அந்த இடத்திற்கு சேலா அமலிகோத்துன்னு சொல்லி பேரிட்டாங்க. அப்புறம் தாவீது அவ்விடத்தை விட்டு புறப்பட்டு என்கேதில் உள்ள அரணிப்பான இடங்களில் தங்கினான்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அடுத்தபடியாக இப்போ வந்து 24வது அதிகாரம். இதுல வந்து என்ன அப்படின்னா, சவுல் என்ன செய்றான், இப்போ பெலிஸ்தர்களை பின்தொடர்ந்து போறான். அங்க பின்தொடர்ந்து போய் பின்தொடர்ந்து அவர்களை ஜெயிச்சுட்டு என்ன செஞ்சுட்டான், வந்தாச்சு. இப்போ அடுத்தபடியாக என்ன செய்யறான்னா, திரும்ப என்ன செய்யறான், தாவீதை பின்தொடராக்கு சவுல் வர ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா தாவீது வந்து என்கேதியின் வனாந்தரத்தில் இருக்கிறான் என்று சொல்லி அவனுக்கு என்ன செய்து அறிவிக்கப்பட்டுச்சு. என்கேதி அரணிப்பான இடத்துல தங்கினான்னு சொல்லி முந்தி இருக்கிறான் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்ட உடனே இப்ப தாவீது என்ன, சவுல் என்ன செஞ்சுட்டான்னா, 3000 பேர் என்ன செய்யறான், கூட்டிக் கொண்டு தாவீதையும் ஒரு மனுஷரையும் என்ன செய்யறாங்க, வரையாடுக்குள்ள கண்மலையில என்ன செய்யறான், போய் தேடுறதுக்கு போறான். இந்த அரணிப்பான இடத்துல இருக்கிறாள், அங்கதான் இந்த கண்மலையில என்ன செய்யறான், தேடுறதுக்கு 3000 பேரை கூட்டி கொண்டு போறான் அவனை கொலை செய்யறதுக்காக. அப்படி போற சூழ்நிலையில இப்போ வழியோரத்தில் இருக்கிற ஒரு ஆட்டு தொழுவங்கள் இடத்துல, வழியோரத்துல வந்து என்னது ஒரு ஆட்டு தொழுவம் இருக்கு. அது பக்கத்துல வந்தோடனே அங்க ஒரு கெபி இருக்குது. அந்த கெபி பக்கத்துல வரும்போது இப்ப சவுலுக்கு என்ன செய்யுது, பாத்ரூம் வந்துருச்சு. பாத்ரூம் வந்த உடனே என்ன செஞ்சிட்டாருன்னா, அந்த கெபியில போய் என்ன செய்யறாருன்னா, சவுல் என்ன செய்யறாரு, பாத்ரூமுக்கு போக ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா 3000 பேர் இருக்காங்களா, அதோட ராஜால தனியா போகணும்ல. இப்போ என்ன செய்யறாரு, அந்த கெபிக்குள்ள போய் என்ன செய்யறாரு, பாத்ரூம் இருக்க போயிருக்காரு. அப்படி போகும்போது அது பக்கத்துலதான் யாரு இருக்கா, அந்த கெபியில தான் தாவீதும் ஒரு மனுஷனும் என்ன செய்றாங்க, அந்த கெபியும் பக்கத்துலதான் என்ன செய்றாங்க, உட்கார்ந்துருக்குறாங்க. இப்போ சவுல் என்ன செய்றாரு, இந்த கெபிக்குள்ளதான் என்ன செய்றாரு, பாத்ரூம் போயிருக்கிறாரு. ஆனா இவங்க பக்கத்துல இருக்கிறதுனால இப்ப தாவீதின் மனுஷர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உன் சத்துருவே உன் கையில் ஒப்பு கொடுப்பேன்னு சொல்லி, ஒப்பு கொடுப்பேன், உன் பார்வைக்கு நலமானபடி நீ செய்யும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் உன்னோட சொன்ன நாள் இதுதானே, அதனால என்ன செய்வோம், நம்ம எழுந்து போய் நம்மளை என்ன செய்வோம், சவுலை கொண்டுட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. ஆனா தாவீது என்ன சொல்றாருன்னா, தாவீது எழுந்திருந்து போய் மெதுவா என்ன செஞ்சுட்டாரு, அந்த சவுல் அதில் உட்காந்து பாத்ரூம் உட்காந்துருக்கும் போது மெதுவா போய் அவர் போட்டிருந்த சால்வையை என்ன செஞ்சுட்டாரு, சால்வையில உள்ள தொங்கலை என்ன செஞ்சுட்டாரு, மெதுவா அறுத்து கொண்டு வந்துட்டாரு.
தாவீது இந்த கெபியில போய் அந்த சால்வையை அறுத்து கொண்டு வந்திருக்காரு. ஆனா சவுல் அதை என்ன செய்யல, கவனிக்கவே இல்லை, உணர்வு இல்லை, அந்த அறுக்கிறத உணர்வே இல்லை. ஒரு ஆள் நடமாட்டம் இருக்க, ஒரு ஆள் வருது கூட உணர்வு இல்லை. அந்த வழியில அவர் பாத்ரூம் இருந்திருக்காரு. அப்படி பாத்ரூம்ல இருந்ததுனால இப்போ சவுல் சால்வை தொங்கல் அறுத்து கொண்டு வந்துட்டாரு. ஆனா தாவீதுக்கு மனசு என்ன செய்யுது, படபடன்னு அடிக்குது. நம்ம சால்வை தொங்கலை அறுத்து கொண்டு வந்துட்டோமே அப்படின்னு சொல்லி படபடன்னு அடிக்கு. ஏன் அப்படின்னா கர்த்தர் அபிஷேகம் பண்ண மனுஷன் மேல கை போடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவன் நினைத்து கொண்டிருந்தான். அதனாலதான் ஜனங்கள் சொன்னாங்க, இந்த சத்துருக்களை கையில் ஒப்பு கொடுப்பேன்னு சொன்னனால இதுதானேன்னு சொல்லும்போது கூட அபிஷேகம் பண்ணவன் மேலே நான் கை போடுறது தப்பு, நான் போட மாட்டேன், நான் கொலை செய்ய மாட்டேன்னு சொல்லி தாவீது கூட தன்னோட வேலைக்காரங்கிட்ட என்ன சொல்லிட்டாப்புல. இந்த சூழ்நிலையில அதனால இப்ப தாவீதுக்கு என்ன செய்யுது, ஐயோ நம்ம அபிஷேகம் பண்ணப்பட்டவருடைய சால்வையை அறுத்துட்டு வந்துட்டோமே அப்படின்னு சொல்லி அவனுக்கு மனசு என்னது படபடன்னு அடிக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில என்ன செய்யறான் அப்படின்னா சவுல் என்ன செய்யறான், இப்போ அந்த மனுஷர்களே உங்களை கொலை செய்ய விடலை, விடாதபடிக்கு சவுல் பக்கத்திலே போக விடலை, தான் மட்டும் சால்வை அறுத்துட்டு வந்திருக்காரு. இப்போ சவுல் பாத்ரூம் போயிட்டு என்ன செய்யிட்டாரு, அந்த கெபியை விட்டு எழும்பி வழி தான் வந்து வழி என்ன செய்றாரு, நடந்து போயிட்டாரு. நடந்து போயிட்டு இருக்கும்போது இப்போ தாவீதும் கெபி பக்கத்துல தானே இருக்காரு. அதனால தாவீது என்ன செஞ்சிட்டாரு, சவுலுக்கு பின்னால நடந்து போக ஆரம்பிச்சிட்டாப்புல. நடந்து போக ஆரம்பிச்ச உடனே நேர அதுக்கப்புறம் என்ன செய்றாரு தாவீது, சவுலை பார்த்து கூப்பிடுறாரு. சவுல் ராஜாவுக்கு நேர பின்னால போய் ராஜாவாகிய என் ஆண்டவனே அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாப்புல. ராஜாவாகிய என் ஆண்டவனே கூப்பிட்டோன்னே சவுல் திரும்பி பார்த்து தாவீது சவுல் என்ன செய்றாரு, திரும்பி பார்க்குறாரு. என் ஆண்டவனாகிய ராஜாவேன்னு சொல்லி கூப்பிட்ட உடனே சவுல் திரும்பி பார்த்துட்டு திரும்பி பார்த்த உடனே தாவீது என்ன செய்யறான், இப்போ தரை மட்டும் என்ன செய்றான், முகம் கொண்டு வணங்குறான். ராஜா இல்ல எதிராளியா அவன் நினைக்கல, அதனால என்ன செய்றான், முகம் குனிந்து என்ன செய்றான், வணங்குறான். இப்போ சவுலை நோக்கி தாவீது சொல்றாரு, உமக்கு பொல்லாப்பு செய்ய பார்க்கிறான்னு சொல்லி மனிதருங்க சொன்னாங்கன்னு சொல்லி அந்த வார்த்தையை நீ கேட்கிறீர். ஆனா இதோ கர்த்தர் இன்று கெபியில உம்மை என் கையில் கர்த்தர் என்ன செஞ்சாரு, ஒப்பு கொடுத்தாரு. அதை இன்றைய தினம் உம்முடைய கண்கள் என்னது கண்டுச்சு. ஆனாலும் உம்மை கொன்று போடாதபடிக்கு என் கை உம்மேல் தப்ப விட்டுச்சு. என் ஆண்டவர் மேல் என் கையை போடேன், ஏனால் அவர் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டாராமே அப்படின்னு சொல்லி தாவீது சவுலை பார்த்து சொல்றான். சொல்லிட்டு சொல்றான், என் தகப்பனே பாரும், என் கையில் இருக்கிற உம்முடைய சால்வையின் தொங்கலை பாருங்கிறான். ஏன்னா தொங்கலை அறுத்தது கூட அவன் பார்க்கலல்ல, அதனால என் தகப்பனே பாரும், என் கையில் இருக்கிற உம்முடைய சால்வையின் தொங்கலை பாரும், உம்மை கொன்று போடாமல் உம்முடைய சால்வையின் தொங்கலை நான் என்ன செஞ்சேன், அறுத்து கொண்டேன். உம்மை கொன்று போடாதபடிக்கு சால்வையின் தொங்கலை அறுத்து கொண்டேன். என் கையிலே பொல்லாப்பு துரோகம் இல்லை என்றும் உமக்கு நான் குற்றம் செய்யவில்லை என்றும் அறிந்து கொள்ளும். நீரோ என் பிராணனை என்ன செஞ்சிரீர், வாங்குறதுக்கு என்னை வேட்டையாடுகிறீர். கர்த்தர் எனக்கும் உமக்கும் நடு நின்று நியாயம் விசாரித்து கர்த்தர் தாமே என் காரியத்தில் உமக்கு நீதியை சரி கட்டுவாராக. உம்முடைய பேரில் நான் என்ன செய்ய மாட்டேன், நான் கைப்பட மாட்டேன்னு சொல்றான். அதுதான் முதியோர் இடத்தில் மொழிப்படியே, முதியோர் மொழிப்படியே ஆகாத இடத்தில் ஆகாமை பிறப்பிக்கும். ஆகையால் உம்முடைய பேரில் நான் கை போடுவது இல்லை அப்படின்னு சொல்றான். ஏன்னா இது வந்து பழமொழி, முதியோர் மொழிப்படி ஆகாரத்தில் ஆகாமை பிறக்கும், ஆகையால் உம்முடைய பேரில் நான் கை போடுவதுங்கிறது ஒரு பழமொழி. அது வந்து இது வந்து இது என்னது தாவீது சொல்றாரு சொல்லிட்டார். அப்புறம் சொல்றாரு, இஸ்ரேல் ராஜா யாரை தேட புறப்பட்டாரு? ஒரு செத்த நாயையா, இல்லை ஒரு தெள்ளு பூச்சியா? நீ யாரை பின்தொடருங்காரு. நான் தன்னை சொல்றாரு, நீ யாரை என்ன தானே பின்தொடர்ந்து வரீரு, நான் ஒரு செத்த நாயா இல்லை நான் ஒரு தெள்ளு பூச்சியா, யாரை நீ தொடர்ந்து பின்தொடரு அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. கர்த்தர் நியாயாதிபதியா இருந்து எனக்கும் உமக்கும் நியாயம் தீர்த்து எனக்காக வழக்காடி நான் உம்முடைய கைக்கு தப்ப என்னை விடுவிப்பாராங்கிறான். ஏன்னா என்னை வந்து நீ தேடி வரீரு, என்னை கொல்றதுக்கு வரீரு, ஆனா கர்த்தர் எனக்கு என்ன செய்றாரு, நியாயாதிபதியா இருக்கிறாரு, எனக்கு உமக்கு என்ன செய்யறாரு, நியாயம் தீர்க்கிறாரு, எனக்காக வழக்காடி நான் உம்முடைய கைக்கு தப்ப என்னை என்ன செய்யறான், அவர் விடுவிப்பாராக அப்படின்னு சொல்றான். இதுல இருந்து என்ன சொல்றான் அப்படின்னா, நான் வந்து உம்மிடத்துல வந்துமே நான் என்ன செய்யல, நான் கொலை செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் என்ன செய்றான் சொல்றான். இப்ப தாவீது இந்த வார்த்தைகள் எல்லாம் என்ன செய்றான் சவுலோட சொல்லி முடித்த பின்பு சவுல் இப்ப உடனே என்ன செஞ்சுட்டான், என் குமாரனாகிய தாவீதேன்னுட்டான். ஏன்னா கையில ஒப்பு கொடுத்துட்டாரு, ஆனாலும் அடிக்காம கொல்லாம வந்ததுனால என் குமாரனாகிய தாவீதே அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்றான் சொல்லிட்டு, இது உன்னுடைய சத்தம் அல்லவா என்று சொல்லி சத்தம் விட்டு அழ ஆரம்பிச்சிட்டான். இப்ப சவுல் எதற்காக அழுறான்னா, இப்ப எதிராளியை பார்த்துருக்கிறான். அவன் வந்து என்ன செய்றான், என் குமார் அதை கூப்பிட்டானே என் குமாரனாய் தாவீதே சொல்லிட்டு இது உன்னோட சத்தம் அல்லவான்னு சொல்லி சத்தம் விட்டு அழுதுறான். உன்னை தாவீது பார்த்து சொல்றான், நீ என்னை பார்க்கலும் நீதிமான். தாவீதை பார்த்து சவுல் சொல்றாரு, நீ என்னை பார்க்கல நீதிமான், நீ எனக்கு நன்மை செய்தாய், நானும் உனக்கு தீமை செய்தேன். நீ எனக்கு நன்மை செய்ததை இன்று விளங்க பண்ணினாய். கர்த்தர் என்னை உன் கையில் ஒப்பு கொடுத்திருந்தும் நீ என்னை என்ன செய்யல, கொன்று போடவில்லை. ஒருவன் என்ன செய்யறான், தன் மாற்றானே கண்டுபிடிச்சானால் அவன் என்ன செய்யறான், சுகமே தங்க போக விட மாட்டான். ஆனா நீ ஒரு மாற்றானை கண்டுபிடிச்சு நீ என்ன செஞ்சுட்டா, நீ மாற்றானா நினைக்கல, நீ எனக்கு செய்த நன்மைக்காக கர்த்தர் உனக்கு என்ன செய்வாரு, நன்மை செய்வாராக என்று சொல்லி தாவீது என்ன செய்றான், சவுலு வாழ்த்துறாப்புல.
நீ நிச்சயமா என்ன செய்வா, நீ ராஜாவா இருப்பா என்றும் இஸ்ரவேல் ராஜபாரம் உன் கையில் நிலைவரப்படும் என்றும் அறிவேங்கிறான். ஏன்னா கர்த்தர் ஏற்கனவே சொல்லிட்டாருல்ல சாமுவேல் மூலமா, அதனால அதை வச்சுதான் சொல்றான், நிச்சயமாக நீ ராஜாவா இருப்ப, இஸ்ரவேல் ராஜபாரம் உன் கையில் நிலைவரப்படும் சொல்லி தன்னாலே என்ன செஞ்சுட்டான், சொல்லிட்டான். இவரோட இருந்தா நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் ராஜபதி கிடைக்காதுன்னு சொல்லிட்டு தான் கொலை செய்ய வந்தான். இப்போ அவனே வாயினால சொல்லிட்டான், இப்போதும் நீ எனக்கு பின்னிருக்கும் என் சந்ததி நீ என்ன செய்ய மாட்டா, நீ வேற இருப்பதில்லை என்றும் என் தகப்பன் வீட்டாரில் என் பெயரை நீ அழித்து போடுதல் என்றும் கர்த்தர் பேரில் எனக்கு ஆணையிட்டு கொடு அப்படின்னு சொல்றான். இப்போ சவுல், எனக்கு இப்போதும் எனக்கு என்னது பின்வரும் சந்ததிக்கும் வேற இருப்பேன் என்று தகப்பன் வீட்டாரில் என் பெயரை அழித்து போடுதல் என்று கர்த்தர் எனக்கு ஆணையிட்டு கொடுன்னு சொன்னான். உடனே தாவீது அதுக்கு சவுலுக்கு என்ன ஆணையிட்டு கொடுத்துட்டான். பின்பு சவுல் என்ன செய்றான், தன் வீட்டுக்கு புறப்பட்டு போயிட்டான். தாவீதும் மனுஷரும் அரணிப்பான இடத்துக்கு என்ன செய்றாங்க, புறப்பட்டு போயிட்டாங்க. இப்படி கர்த்தர் அன்று நாள்ல தாவீதோடு இருந்ததுனால பெலிஸ்தர்கள் நல்லா சுற்றி வளர்ந்து வரும்போதும் பெலிஸ்தர்கள் வந்துட்டாங்கன்னு சொல்லி அனுப்பிவிடுறாப்புல. இப்பவும் இதுல என்ன செஞ்சாங்க, தாவீது கையில கர்த்தர் ஒப்பு கொடுத்தாரு, அப்ப சவுல் கையில ஒப்பு கொடுத்தாரு, கர்த்தர் இருந்து எதிராளி கையில ஒப்பு கொடுத்தார், அப்படி பாதுகாத்தாரு. இப்போ தாவீதுக்கு எதிராளி கையில ஒப்பு கொடுத்தாரு, ஆனாலும் தாவீது என்ன செஞ்சான், அவனுக்கு கொன்று போடாதபடிக்கு பாதுகாத்தாப்புல. இதே போல் நாம என்ன செய்யறோம், நாமளும் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷங்களுக்கு விரோதமா நினைச்சக்கூடாது, முறுமுறுக்கக்கூடாது, அவங்கள துன்புறுத்தக்கூடாது, அவங்கள வேதனைப்படுத்தக்கூடாது. நம்ம அப்படி செய்யாம இருந்தா கர்த்தர் நம்மளையும் ஆசீர்வதிப்பார். அடுத்தபடியாக 1 சாமுவேல் 25வது அதிகாரம். இப்போ இந்த சூழ்நிலை சாமுவேல் என்ன செஞ்சுட்டான், மரணம் அடைஞ்சிட்டான். சாமுவேல் மரணம் அடைஞ்சிட்டான். சாமுவேல் ஒரு தீர்க்கதரிசி. இப்போ அந்த உடனே இஸ்ரவேலர்கள் எல்லாரும் என்ன செஞ்சுட்டாங்க, சாமுவேல் எடுத்து என்ன செய்றாங்க, அவனுக்காக துக்கம் கொண்டாடி, சாமுவேலோட வீடு ராமால இருக்கு, ராமால தான் இருக்கிறான், ராமால தான் பிறந்ததுனால ராமால தன்னுடைய வீட்டிலேயே வளவிலேயே என்ன செய்றாங்க, சாமுவேலை அடக்கம் பண்ணிட்டாங்க. இப்போ தாவீது எழுந்து என்ன செய்றான், நேரே பாரான் வனாந்திரத்துக்கு என்ன செய்றான், புறப்பட்டு போறான். ஏன்னா எங்க இருந்தாலும் சவுல் தான் பிடிச்சிருந்தாருல, முந்தி உதவிக்கு சாமுவேலை தேடி போனாப்புல, இப்போ சாமுவேலும் மரணம் அடைஞ்சு போயாச்சு. அதனால என்ன செய்யறான்னா இப்போ நேரம் தாவீது எழும்பு பாரான் வனாந்திரத்துக்கு போறான். அங்க மாகோன் அப்படின்னு சொல்லி மாகோன்ல ஒரு கர்மேலில் என்ன செய்யுது, மாகோனில ஒரு மனுஷன் என்ன செய்றான் இருக்கிறான். மாகோன்ல ஒரு மனுஷன் இருக்கிறான். அவனுடைய தொழில்துறை கர்மேலில் இருக்கு. தொழில்துறைனா அவன் சொந்த ஊரு மாகோன். தொழில்துறைனா ஆடுகள் மாடுகள்ல மேய்க்கிற அவனுடைய தொழில் எங்க இருக்குன்னா கர்மேல இருக்குது. அந்த மனுஷன் மகா பாரி குடித்தனக்காரனா இருக்கிறான். மகா பாரி குடித்தனக்காரனா இருக்கிறான். அவனுக்கு 3000 ஆடுகளும் 1000 வெள்ளாடு இருக்குதான். 3000 ஆடு 1000 வெள்ளாடு இருக்குது. அப்பொழுது அவன் என்ன செய்றான், கர்மேலில் தன் ஆடுகளை மயிர் கத்திரிக்க என்ன செய்றான், கொண்டிருந்தான். ஆடுகளை மயிர் கத்திரித்து கொண்டிருந்தான்.
இந்த சூழ்நிலையில அவன் மனைவிக்கு நாபால் என்றும், அவன் மனைவிக்கு அந்த மனுஷனுக்கு, அந்த நாகோன்ல ஒரு மனுஷன் இருந்தால கர்மேல் தொழில்துறை கர்மேல் இருந்து செடி பார்க்கலாம் மகாபரி கொடுத்தான். அவனுக்கு வந்து அவனுடைய பேர் வந்து நாபால், அவனுடைய மனைவிக்கு வந்து அபிகாயில். இந்த ஸ்திரீ மகா புத்திசாலியும் ரூபவதியுமா இருக்கிறா. அவன் வந்து மகா பாரி குடுத்தனக்காரனா இருக்கான்னு சொல்லி பார்த்தோம். இந்த அபிகாயில், நாபாலுடைய மனைவி அபிகாயில் மகா புத்திசாலியும் ரூபவதியுமா இருந்தா. ஆனா அந்த மனுஷனும் முரடனும் திராகிருதனுமா இருக்கிறான். அவன் காலேபுடைய சந்ததியானான். காலேபுடைய சந்ததியான் அந்த மாகோன் அந்த நாபால் என்பவன். அவன் வந்து என்ன செய்றான், ஆடுகளை மயிர்கத்திற்க செய்தியை வனாந்தில் இருக்கிற தாவீது என்ன செய்றான், கேள்விப்படுறான். கேள்விப்பட்ட உடனே தாவீது இப்போ 10 வாலிபரை அங்கே அழைத்து, நீங்க கர்மேலுக்கு போங்க, நாபால் இடத்துல சென்று என் பேரை சொல்லுங்க, சொல்லி அவன் சுக செய்தியை நீங்க விசாரித்து வாங்க. விசாரித்துட்டு அவனை நோக்கி, நீர் வாழ்க, உமக்கு சமாதானம், உம்முடைய வீட்டுக்கு சமாதானம், உமக்கு உண்டான எல்லாவற்றுக்கும் சமாதானம் சொல்லுங்கன்னு சொல்லி அவனை வாழ்த்துங்க. வாழ்த்துட்டு அவன் ஆடுகளை நினைச்சு மயிர்கத்திற்கிற இடத்துல இருக்கிறான். அதனால தங்கள் ஆடுகளை மயிர்கத்திற்கு இடத்துல இருக்கிறான்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். அதனால நீங்க என்ன செய்யுங்க, என் மேய்ப்பர்கள் எங்களோட கூட என்ன செய்றாங்க, உம்முடைய மேய்ப்பர்கள் எங்களோட கூட இருந்தாங்க. அவர்கள் கர்மேல் இருந்த நாளெல்லாம் நாங்கள் அவர்களை என்ன செய்றோம், எந்த சூழ்நிலையும் நாங்கள் வருத்தப்படுத்தவில்லை. அவர்களுடைய பொருள் ஒன்று கூட காணாமல் போனதும் இல்லை. உம்முடைய வேலைக்காரர் கூட கேளும், அவர்கள் உமக்கு சொல்லுவாங்க. அதனால் இந்த வாலிபருக்கு உம்முடைய கண்களில் தயை கிடைக்க வேண்டும். நாங்கள் நல்ல நாளில் நாங்கள் என்ன செய்றோம் வந்தோம். உம்முடைய கைக்கு உதவுவதை உம்முடைய ஊழியக்காரருக்கும் உம்முடைய குமாரனாகிய தாவீதுக்கும் கொடுக்கும்படி வேண்டுகிறேன்னு சொல்லி வேண்டுகிறேன் என்று சொல்லுங்கள் என்று சொல்லி சொல்றான். அப்படி அந்த 10 வாலிபர்களோட என்ன செய்றாங்க சொல்லிவிடுறாப்புல. இப்போ தாவீதின் வாலிபர் தாவீது சொன்னபடியே என்ன செய்றாங்க, போற நேரா கர்மலுக்கு போறாங்க. கர்மலுக்கு போய் அந்த நாபால் என்ற மனுஷன் மாகோன் தேசத்துல நாகோன் என்ற இடத்துல கர்மேல் என்ற இடத்துல நாபால் என்ற மனுஷன் இருக்கான். அந்த மனுஷன்கிட்ட போய் இப்போ தாவீது அனுப்பிவிட்ட 10 வாலிபர்களும் போயிட்டாங்க. போய் தாவீது எங்களுக்கு என்னென்ன பற்றி சொன்னார், நம்முடைய ஆடுகள்லாம் மந்தைகள்லாம் அந்த கர்மேல இருக்கும்போது நாங்களும் அங்கே இருந்தோம். நாங்கள் ஒரு பொல்லாப்பு கூட என்ன செய்யலை, உங்களுடைய ஆளுக்கு நாங்கள் செய்யலை அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சிருக்கான். எல்லாத்தையும் சமாதானம் சொல்லியிருக்கான்ல, அதே போல் அவங்க அவங்கள பார்த்து சமாதானம் சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொல்லிட்டு உங்களுடைய ஊழியக்காரரை கேளும், நாங்கள் வந்து அங்கே இருக்கிறோம், இருந்த நாட்களில் உங்கள் ஆடுகளுக்கு எந்த ஆபத்தும் இல்லை, எந்த சேதமும் இல்லை அப்படிங்கிறத உங்கள்கிட்ட மனுஷன் போய் பேசும் அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா தாவீதின் வாலிபர்கள் என்ன செய்கிறாங்க, தாவீதின் சொல்லை கேட்டு அப்படியே என்ன செய்கிறாங்க, நிறைய சவுல் தேசத்துக்கு போகிறாங்க, சவுல் இருக்கிற இடத்துக்கு போகிறாங்க. தாவீதின் வாலிபர்கள் என்ன செய்கிறாங்க, அந்த வார்த்தைகள்லாம் தாவீது நாமத்தினாலே, சாரி சவுலுன்னு சொல்லிட்டேன், நாபால் தாவீது அந்த தாவீதின் வாலிபர்கள் அந்த நாபால்கிட்ட கேட்குறாங்க, தாவீது நாமத்தினால நாங்கள் நாபால் இடத்துல என்ன செய்றோம் சொல்லி சொல்கிறாங்க, இப்படி உங்களுக்கு நாங்கள் வந்து கொடுக்கும்படி ஆகாரம் கேட்குறோம் அப்படின்னு சொல்லி, எங்களுக்கு தயவு கிடைக்கணும், உம்முடைய வாலிபர்கள் உம்முடைய வேலைக்காரர்களோடு நாங்கள் தங்கியிருந்தோம், அவங்களுக்கு எந்த ஆடும் காணாமற் போனதில்லை, அதனால உம்முடைய வேலைக்காரனாக இருக்கிற தாவீதுக்கு நீங்கள் எது என்ன செய்யணும், ஆகாரம் கொடுக்கும்படி எங்களை அனுப்பிவிட்டார் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்படி சொன்ன உடனே நாபால் சொல்கிறான், தாவீதின் ஊழியக்காரருக்கு பிரயோஜனமாக சொல்கிறான், தாவீது என்பவன் யாருங்கிறான். ஏன்னா தாவீது என்பது தெரியாமல் யாருமே இருக்க மாட்டாங்க. பெலிஸ்தர் அரக்கனை கொண்டுட்டு வந்திருக்கிறான், எல்லாமே நல்லா தெரியதான் செய்யும். ஆனாலும் அவன் கேட்குறான், தாவீது என்பவன் யாரு, ஈசாயின் குமாரன் யாரு, தங்கள் எஜமான்களை விட்டு ஓடி போகிற வேலைக்காரர் இந்நாளில் அநேகர் உண்டு. ஏன்னா வந்து இப்போ சவுலை விட்டுட்டு ஓடிட்டானா, அதுக்கு சொல்றான் தங்கள் எஜமானை விட்டு ஓடி போகிற வேலைக்காரர்கள் அநேகர் உண்டான். அதனால அவனை வேலைக்காரனே சவுல் சொன்னார்ல, அதே போல நாபாலும் சொல்றான், தன்னுடைய எஜமானை விட்டு ஓடி போகிற வேலைக்காரர்கள் இந்நாள் அநேகர் உண்டு. நான் என் அப்பத்தையும் என் தண்ணீரையும் என் ஆடுகளை மயிர்கத்துக்கிறவர்களுக்காக நான் அடுத்து சமைத்து பண்ணித்ததையும் எடுத்து இன்ன இடத்தார் என்று நான் அறியாத மனுஷனுக்கு நான் கொடுப்பேனா அப்படிங்கிறான். நான் அப்பத்தையும் தண்ணீரையும் என் ஆடுகளை மயிர்கத்திருக்கிறவனுக்கு நான் கொண்டு வந்திருக்கும் போது என்ன எடுத்தார் என்று சொல்லி தெரியாதவங்களுக்கு நான் எப்படி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். உடனே தாவீதின் வாலிபர்கள் என்ன செய்றாங்க, தங்கள் வழியே திரும்பி போயிட்டாங்க. மறுபடியும் தாவீதின் இடத்துல வந்து சொல்றாங்க, இந்த வார்த்தைகள்லாம் அவனுக்கு என்ன செய்றாங்க, அறிவிக்கிறாங்க. அப்போ தாவீது என்ன செய்றான், தன் மனுஷனை பார்த்து சொல்றான், நீங்கள் அவரவர் உங்கள் பட்டயத்தை என்ன செய்யுங்க, கட்டிக்கொள்ளுங்க அப்படிங்கிறான். அவரவர் தங்கள் பட்டயத்தை என்ன செய்றாங்க, கட்டி கொண்டாங்க. தாவீது தன் பட்டயத்தை என்ன செய்றான், அதில் கட்டி கொண்டான். ஏறக்குறைய 400 பேர் தாவீதுக்கு பின் சென்று என்ன செய்றாங்க, புறப்பட்டு போனார்கள். ஆனால் 200 பேர் ரஸ்துகள் அண்டையில் இருந்துட்டாங்க. தாவீது தன் மனுஷனை பார்த்து, நீங்கள் அவரவர் உங்கள் பட்டயத்தை கட்டிக்கொள்ளுங்க சொல்றான். அவர்கள் தங்கள் பட்டயத்தை கட்டிக்கொள்றாங்க. அதில் தாவீது தன் பட்டயத்தை என்ன செய்யல, தாவீது தன் பட்டயத்தை கட்டி கொண்டான். ஏறக்குறைய 400 பேர் தாவீதுக்கு பின் சென்று புறப்பட்டு போனாங்க. 200 பேர் ரஸ்துகள் அண்டையில் இருந்துட்டாங்க. மொத்தம் 600 பேர்ல 400 போறாங்க பட்டயத்தை கட்டிக்கிட்டு. 200 பேர் நினைச்சாங்க ரஸ்துகள் அண்டையில உட்காந்துட்டாங்க, பயந்து போய் நடக்க முடியலன்று. அப்போது வேலைக்காரில் ஒருவன் நினைச்சான், நாபாலுடைய மனைவியாகிய அபிகாயில் நோக்கி கேட்குறான், இதோ நம்முடைய எஜமானுடைய சுக செய்தி விசாரிக்க தாவீது என்ன செஞ்சிட்டாரு, ஆட்களை அனுப்பியிருந்தாரு. அவரிடத்துல நம்முடைய எஜமான் என்ன செஞ்சிட்டாரு, சீறிட்டாரு. அந்த மனுஷன் எங்களோடு இருந்து செஞ்சாங்க, இருந்தாங்க. இருக்கும்போது எங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் எங்களுக்கு கொடுக்கல, எங்களோடு இருந்தாங்க. எங்களை ஆடு மாடுகளுக்கு அவங்க என்ன செய்றாங்க, ஹெல்ப் பண்ணாங்க. அதனால தமது பொருளை ஒன்று கூட என்ன செய்யல, காணாமல் போனதில்லை. அந்த அளவில் அவங்க எங்களுக்கு பிரியமா நடந்து கொண்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மனுஷன் என்ன செய்றான், அந்த வேலைக்காரில் ஆடுகளை மேய்க்கிறதுல ஒரு மனுஷன் என்ன செய்றான், ஓடி வந்து அபிகாயில்கிட்ட இருந்து சொல்றான். சொன்ன உடனே அவன் சொல்றான், நாங்கள் ஆடுகளை மேய்க்கும் போது அந்த இடத்துல இருந்த நாட்களில் எல்லாம் அவங்க வந்து எங்களுக்கு சுற்றிலும் இரவும் பகலும் ஒரு மதிலாக இருந்தாங்க. அதனால இப்போது நீங்கள் அவங்க செய்ய வேண்டியதை செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உன்னை கவனித்து பாரு, வந்து நிச்சயமாக ஒரு பொல்லாப்பு நமக்கு வரதா இருக்கு. அதனால நான் எதிர்த்து ஒருவரும் நம்மகிட்ட பேசக்கூடாதபடிக்கு பேலியாளின் மகனாக இருங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்பொழுது அபிகாயில் என்ன செய்றான், தீவிரமாய் 200 அப்பத்தையும் 200 துருத்தி திராட்சை ரசத்தையும் சமையல் பண்ணிவிட்ட 5 ஆடுகளையும் 5 படி வறுத்த பயிற்சியும் வற்றலாக்கப்பட்ட 100 திராட்சை பழங்களையும் வற்றலான 200 அத்திப்பழ அடைகளையும் எடுத்து 3000 கழுதையின் மேல் ஏற்றி கொண்டு வரான். ஏற்றி கொண்டுட்டு வரா. இப்போ வந்து அப்போ வந்து இருக்கிற எல்லாம் எடுத்துக்கொண்டு கழுதையின் மேலே ஏற்றிக்கொண்டு வருகிறார். ஆனால் வர்றது தன்னுடைய புருஷனாகிய நாபாலுக்கு அவ என்ன செய்யல, இதை அறிவிக்கலை. அறிவிக்காதபடி கழுதையில ஏறி என்ன செய்றா போறா. இப்போ தாவீதும் என்ன செஞ்சுட்டாருன்னா அவர் மலையிலிருந்து என்ன செய்றாரு, இறங்கி நடந்து வந்துட்டு இருக்காரு. அவங்களோட சேர்ந்தவங்களோட சேர்ந்தாரு, நடந்து வந்துட்டு இருக்கிறாரு. அப்போ வந்த உடனே இப்போ இவன் என்ன செய்றா, தாவீதை பார்த்த உடனே கழுதையில சென்ற அபிகாயில் கழுதை விட்டு கீழே இறங்கிட்டா. கீழே இறங்கி தாவீது அவன் மனுஷங்களை எதிராக வராங்கன்னு சொன்னல, இப்போ அவர்களை என்ன எதிராக சந்திக்கிறான். சந்திச்சோடனே தாவீது தன் ஜனங்களை பார்த்து சொல்றாரு, அவனுக்கு வனாந்திரத்தில் இருக்கிறதெல்லாம் வீணாகவே நான் என்ன செஞ்சேன், காப்பாற்றி கொடுத்தேன். வனாந்திரத்தில் இருக்கிறதுல மீனால தான் நான் அவனுக்கு காப்பாற்றி கொடுத்துருக்கேன். அவனுக்கு உண்டானது எல்லாம் ஒன்று கூட காணாமல் போனதில்லை. என்றாலும் நன்மைக்கு பதிலாக அவன் என்ன செய்தான், எனக்கு தீமை பண்ணிட்டான். நான் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் நான் என்ன செய்வேன், சுவரில் நீர் விட ஒரு நாயை போல முதலாய் பொழுது விடியும் அளவு நான் உயிரோட வைத்தால் தேவன் தாவீதின் சத்துருக்களுக்கு அதற்கு அது சரியாகவும் அதிகமாகவும் செய்ய கடவர் அப்படின்னு சொல்லியிருந்தான். அதன்படியாக இப்போ தாவீது அபிகாயில் என்ன செய்றா, தாவீதை கண்ட உடனே தீவிரமா என்ன செய்றா, கழுதையை விட்டு கீழே இறங்கி தாவீதுக்கு நேராக என்ன செய்றா, தரையில முகங்குப்புற விழுந்து வணங்குறா, விழுந்து பணிந்து கொள்றா. திரும்ப அவன் பாதத்துல விழுந்து, என் ஆண்டவனே, இந்த பாதகம் என் மேல் சுமராதிருக்கட்டும். உம்முடைய அடியாளுடைய வார்த்தைகளை நீர் கேட்கும் பொருட்டாக உம்முடைய அடியாள் நீர் செய்ய வேண்டியதை என்ன செய்யல, அபிகாயில் என்ன செய்றா, தரையில முகப்புற விழுந்து பாதத்துல விழுந்து, என் ஆண்டவனே, இந்த பாதகம் என் மேல் சுமரட்டும், உம்முடைய அடியாளுடைய வார்த்தைகளை கேட்கும் பொருட்டாக உமது அடியாளில் செவி கேட்க பேசட்டும்னு சொல்றா. உடனே என் ஆண்டவனாகிய நாபால் என்ன சொல்லிட்டு என்ன சொல்றா அப்படின்னா, தாவீது காலில் விழுந்து பணிந்துட்டு நாபாலை பத்தி சொல்றா. என்ன, என் ஆண்டவனாகிய நீர் நாபால் என்ன ஒரு பேலியாளின் மனுஷன், அவளே தன்னோட கணவனை என்ன செஞ்சுட்டா, பேலியாளின் மனுஷா சொல்லிட்டா. பேலியாள் மனுஷனா இருக்கிற அப்ப அவரோட எவ்வளவு கஷ்டங்களெல்லாம் பட்டுட்டு இருந்திருப்பான்னு பாத்துக்கோங்க. பேலியாள் மனசுல ஒரு பொருட்டா என்ன வேண்டாம், அவன் பெயர் எப்படியோ அப்படி அவன் என்ன செய்றான் இருக்கிறான். அதனால அவன் பேரு நாபாலு, அவனுக்கு பைத்தியமும் இருக்குது. உம்முடைய அடியால நானும் நீங்க அனுப்பின வாலிபரை நினைச்சல நான் காணல. இப்போதும் என் ஆண்டவனே, நீர் என்ன சென்றா வர வேண்டாம், உம்முடைய கை நீதியை சரிக்கட்டவும் உம்முடைய கை இடம் கொடுக்கவும் இல்லை. அதனால உம்முடைய வார்த்தைகள் என்ன செய்யறோம், இடம் கொடுக்கல என்பதை உம்முடைய ஜீவனை கொண்டு உம்முடைய ஜீவனை கொண்டு சொல்லுன்னு சொல்லிட்டு, இப்பொழுது உம்முடைய சத்துருக்களும் என் ஆண்டவனுக்கு விரோதமாய் பொல்லாப்பு தேடுறவர்களும் நாபாலை போல் ஆக கடவுள். உங்களுக்கு யாரெல்லாம் சத்துருக்களா இருக்கா, யார் பொல்லாப்பு செய்யணும்னு நினைக்காங்களோ அவர்களெல்லாம் நாபாலை போல ஆக கடவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றா. சொல்லிட்டு என்ன செய்யறான்னா, இப்போதான் நான் இந்த வார்த்தைக்கு கேள்விப்பட்டதுனோடனே என் ஆண்டவருக்கு இந்த காணிக்கையெல்லாம் நினைச்சிருந்தேன், நான் கொண்டு வந்தேன், இதை நீர் என்ன செய்யும், வாங்கி கொள்ளும், வாங்கி கொண்டு உம்முடைய வாலிபர்கள் எது செய்யும், நீ இதை கொடுப்பீராக அப்படின்னு சொல்றான். அப்போ தாவீது சொல்றா, உமது அடியாளின் பாதகரத்தை நீர் மன்னியும்னு சொல்லி திரும்ப சொல்றா. அதுக்கப்புறம் சொல்றா, கர்த்தர் என் ஆண்டவனுக்கு நிலையான வீட்டை நிச்சயமா நிச்சயமாரு கட்டுவாரு. அப்போ என்ன நீங்க என்ன செய்யணும், ஆசீர்வதிக்கணும்னு சொல்றா. அந்த நிலையான வீடை கட்டும் போது எனக்கு எப்படி நடக்கும் சொல்றாரு. நாளைக்கு பார்ப்போம். கர்த்தர் தான் ஆசீர்வதிப்பார்.